ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான mini volg தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நான் வந்து கணக்கம்பட்டிக்கு தான் போயிருந்தேன். அங்கே ஏன் போனேன் அப்படின்னா, நான் செல்லை பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே ராசலட்சுமியும் செந்தில் கணேசா பேர் எனக்கு அவ்வளோவா தெரியல, செந்தில்னு தெரியும். அவங்க வாரது மாதிரி ஒரு நியூஸ் வந்துருந்துச்சா, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் கிளம்பிட்டு, நவராத்திரி திருவிழா வேறையா, அங்கே போய் நம்ம சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அவங்க பாடுறதையும் கேட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலான்னு தான் நான் போனேன். அங்கே போனால் அவங்க வந்து பாடும்போது நானே மெய் மறந்து போயிட்டேன். சும்மா கைத்தட்டலும் அசத்தலும் சும்மா செம்மையாக இருந்துச்சு. அதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே நாங்கள் படுத்து உறங்கிட்டோம். அங்கேயே உறங்கிட்டோம். நானும் என் கூட வேலை பார்க்குற ராணியும் தான் போனோம். இந்த வட்டம் பிரியா வரல, கௌதம் வரல, பாப்பா தமிழன் தூக்கிட்டு போகல. ஏன்னா நம்ம அங்கே போய் கொஞ்சம் ஒரு நாள் தங்கிட்டு வரலான்னு முடிவு பண்ண வாசி இதுகளை கூட்டு போனால் அங்கே வந்து தூங்காது, அதுங்க அங்கிட்டு இங்கிட்டு இது பண்ணணுன்ட்டு நானே தூங்கலை அவ்வளோவா. அதுக்கப்புறமா தான் தூங்கினோம். அவங்க ஆட்டத்தை பார்த்துட்டு சும்மா பொழுது போனதே தெரியல. 10, 10:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் போய் நாங்கள் சாப்பிட்டு வந்து படுக்க மணி 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருந்தோமா, மழை வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே உள்ளே எழுந்திரிச்சு போய் படுத்துட்டோம். இந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடைக்குமா, இவங்களெல்லாம் பார்ப்போமான்றதெல்லாம் தெரியல. ஆனால் இருந்தாலும் நான் போய் நேரடியாகவே அவங்கள.